தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பொதுவாகவே திருக்குறளை தெரியாமல் இருக்க மாட்டீங்க. திருமாக்குறள் தெரியாமல் யாராச்சும் இருக்கீங்களா? தெரியாமல் யாராச்சும் இருந்தீங்கன்னா இன்னையிலேருந்து தெரிஞ்சுக்கோங்க. திருமாக்குறள் அப்படின்னு ஒரு குறளை விசிகா சார்பாக விசிகாவுடைய தலைவரே வெளியிட்டிருக்காரு. திருமாக்குறள் அப்படின்னு ரொம்ப நாளாகவே இருக்கு. அதற்கு பெயர் வந்து திருமாக்குறள்னு சொல்றாங்க. அப்படின்றதுனால இந்த இடத்துல உங்களுக்கு சொல்றேன் நான். திருமாக்குறள், திருக்குறள் ரெண்டு வரியில இருக்கும். அதே போல் ரெண்டே வரியில நச்சுன்னு ஒரு குறளாக அந்த குறள் இருக்கிறது.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காருங்க. அந்த அது என்ன பதிவு அப்படின்னா, அதான் திருமாக்குறள் அப்படிங்கிற ஒரு பதிவு. அந்த அந்த பதிவை நான் உங்கள்ட்ட காட்டுறேன் பாருங்க. அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், தொல் திருமாவளவன் அப்படின்னு போட்டு மேலே திருமாக்குறள் போட்டு கொள்கை முழக்கம் சொல்லி போட்டிருக்காப்புல. சரி, இது திருமாக்குறளாவே வச்சுக்கிறோமே. இந்த வாக்கியம் எவ்வளவு எழுச்சிகர வாக்கியமாக நமக்கு பார்க்கும்போது இருக்கு. அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போங்கிற வாக்கியம் எவ்வளவு சிறப்பான வாக்கியமாக இருக்கிறது. இதை அண்ணன் திருமா அவர்கள் எதுக்குங்க ட்விட்டர்ல போறாரு, எக்ஸலத்தில் எதுக்குங்க பதிவு பண்றாரு? ஏன்னா இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க சில பேர். எல்லாரும் பொதுவாக வைக்கிறத நம்ம அந்த மாதிரி ஒரு திரைப்படத்துக்கு போயிருக்கோமா, அந்த திரைப்படத்துல இருந்து ஒரு எடுத்து வைக்கிறது. சோகமாக இருப்போமா, சோகமான ஒரு பாட்டை வைக்கிறது. சந்தோஷமா இருக்குமா, சந்தோஷமான ஒரு பாட்டை வைக்கிறது. இல்லை வேற ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கோமா, அந்த நிகழ்ச்சி, அதாவது சமகாலத்தில் நான் என்ன என்ன எந்த மாதிரி இதில் இருக்கேன், என்னோட மனநிலை என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத வந்து மக்கள்கிட்ட வந்து நம்ம கான்டாக்ட் இருக்கக்கூடியவங்கள்ட்ட வந்து பகிர்ந்துக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸ்டேட்டஸ் மூலமாக வந்து பகிர்ந்துக்கிறது மனநிலையை. அந்த மாதிரி அண்ணன் வந்து ட்விட்டரில் போட்டு அவங்களுடைய மனநிலையை வந்து பகிர்ந்துக்கிறாப்புல மக்கள்கிட்ட. அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்னு. ஏன் இந்த பதிவு அப்படிங்கிறீங்களா? விசிகா கொடிக்கம்பம் இருக்குல்லங்க, சமீபத்தில் வந்து நாகையில் வந்து ஒரு இடத்துல கொடிக்கம்பம் ஏற்றுறாங்க. அந்த கொடிக்கம்பத்தை ஏற்ற விடாமல் அரசாங்கம் வந்து தடுக்கிறது. ஆளூர் ஷானவாஸ் அவர்களே அந்த இடத்துக்கு போயிருக்காரு. மிகப்பெரிய போராட்டங்கள், தள்ளுமுள்ளுகள்லாம் நடந்திருக்கு. மக்களுடைய பிரச்சனைகளுக்காக போராட்டம் பண்றோம், மக்களுடைய சிக்கலுக்காக போராட்டம் பண்றோம், மக்களுடைய வாழ்வியலுக்காக போராட்டம் பண்றோம்னு ஒரு காலத்தில் இருந்தது விடுதலை சிறுத்தை கட்சி. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சி காலத்துல சமூக நீதினு பேசக்கூடிய இந்த திமுக ஆட்சி காலகட்டத்தில் கூட்டணி கட்சி, அவங்களுடைய கூட்டணி கட்சி தான் நீங்க தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கு. அப்படி கூட்டணி கட்சி ஆட்சியில் இருக்கும்போது விசிகாவால ஒரு கொடியேற்றத்தை நிகழ்த்த முடியல. ஒரு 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 கொடியேற்ற நிகழ்ச்சியை கூட சிறப்பாக முடிக்க முடியலன்னா அந்த கொடிக்கு தடை வருதுன்னா ஏன் தடை வருது? இது விசிகாக்காரங்க முதல்ல கேட்பாங்களா? ஆனால் திருமாவர்கள் வந்து ட்விட்டரில் பதிவு போட்டு ஏதோ மனசுல உள்ள ஆதங்கத்தை கொட்டுறேங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டு பேசாமல் இருக்காரு. இதுக்கு யார் காரணம்ங்கிறத வெளிப்படையாக பேசணும்ல. ஆனால் வெளிப்படையாக பத்திரிகையாளர் வந்து என்ன பேசுறாப்புல, நாங்கள் எல்லாத்தையும் சகிச்சு கொண்டு தான் இருக்கிறோம் இந்த கூட்டணியிலன்னு தென்பாண்டி சீமையிலேன்னு ஒரு பிஜிஎம் தான் போடணும். அப்புறம்
இதையெல்லாம் சகித்துக் கொண்டுதான், இதையெல்லாம் பொறுத்து கொண்டுதான் நாங்கள் கூட்டணி நலன் கருதி இயங்குகிறோம்.
உனக்கு என்னப்பா அக்கறை இருக்கிறீங்களா? எனக்கு அக்கறை தான், அக்கறை தான்.
அடங்கமறு, அத்துமீறு, திமிரியலு, திருப்பேடி அப்படின்னு சொன்ன ஒரு கொள்கை முழக்கத்தோடு வந்த கட்சி இன்றைக்கு பெருமளவு தமிழர்கள் அந்த கட்சியில் இருக்காங்க. அந்த கட்சியை அப்படியே கொண்டு போய் திமுக அடமானம் வச்சா பார்த்துட்டு இருப்பாங்களா? ஒரு தமிழ் தேசியவாதியாக பார்த்துட்டு இருக்க முடியாது. தலைமை நீங்க எப்படி எப்படி எக்கேடு போங்க, பெட்டிகளை வாங்குங்க, டீல் போடுங்க, துண்டு போடுங்க, ஏதோ பண்ணுங்க. ஆனா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை. உடனே கட்சி விட்டு வெளியே வந்துருங்கன்னு சொல்லல. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுல, குறைஞ்சபட்சம் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கக்கூடிய தோழர்கள் உங்களுடைய சமூக வலைதளத்திலேயாச்சும் திமுகவை எதிர்த்து பதிவு போடுங்க. உங்க தலைவர் செய்ய மாட்டார்ப்பா, விசிகா தலைவர் செய்யவே மாட்டாரு. தோழமை சுட்டல் கூட அவர் பதிவுலாம் போடுறது கிடையாது. முன்னாடியே போட தோழமை சுட்டலும் பாப்பல, இது அப்ப அது இப்பெல்லாம் அதுவுமே செய்யறது கிடையாது. நாகப்பட்டினம் அருகேயுள்ள காமேஸ்வரம் என்னும் இடத்தில் அண்மையில் விசிகா கொடியேற்ற விழா நடைபெற்றது. அனுமதியின்றி ஏற்றப்பட்டதென வருவாய்த்துறை அதிகாரி, வட்டாட்சியர், காவல்துறை அதிகாரிகளின் துணையோடு அக்கொடிக்கம்பத்தை அகற்றியுள்ளனர். அங்கே பிற கட்சி கொடிக்கம்பங்கள் எப்படி நிறுவப்பட்டனவோ அதே போலதான் விடுசி விடுதலை சிறுத்தை கட்சியுடைய இதுவும் இருக்கு. அதனால வந்து ஒரு சில அதிகாரிகள் வந்து வன்மத்தோடு செயல்படுறாங்க. விசிகா கொடிக்கம்பத்தை பார்த்தாலே அவங்க வந்து அகற்றுறாங்க. இச்செயலை வந்து கண்டித்து சிறுதலை விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக போராட்டத்தை வந்து ஈடுபட்டார்கள். நூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து ஈடுபட்டார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட சிறுத்தைகள் ஈடுபட்டார்கள். இதில் வந்து கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாப்ல அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டுருக்காரு. இப்போ என்னன்னா, சில அதிகாரிகள் ஜாதி வன்மத்தோடு செயல்படுகிறார்களாம். சில அதிகாரிகள் யாரு? அங்க அவர் குறிப்பிட்டிருக்கிறது வட்டாட்சியர், காவல்துறை எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. சரி, காவல்துறை எடுத்துக்கிறோமே, காவல்துறை யாரெல்லாம் சாதி வெறியோடு செயல்படுகிறார்கள் நீங்க சொல்லுங்க. ஒரு பகுதியில யாரெல்லாம் காவல்துறை அதிகாரிகள் வந்து காவல்துறை சேர்ந்தவர்கள் யாரெல்லாம் சாதி வெறியோடு செயல்படுகிறார்கள்? அவங்களுடைய எஸ்ஐயா, இன்ஸ்பெக்டரா, இல்ல மாவட்ட எஸ்பியா? யாருங்க யாருங்க பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்க, யார் பிரச்சனை? இப்ப என்னன்னா, விசிகாவுடைய கொடிக்கம்பம் ஒரே ஒரு இடத்துல வந்து கொடியேற்ற விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் ஊர் சொல்ற மாதிரி சாதி வன்மத்தோட செயல்படுறான்னு வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். ஆனால் இது ஒரு இடத்துல நடக்குது, இது ஒரே ஒரு இடத்துல மட்டும் நடக்குதுன்னு விசிகாக்காரங்க யாராவது சொல்லுங்க பார்ப்போம். அப்ப தொடர்ச்சியாக விசிகாவுடைய இந்த வளர்ச்சியை வந்து தடுப்பதற்காகவே பல இடங்களில் விசிகாவுடைய கொடிக்கம்பம் கொடிக்கம்பங்கள் வந்து ஏற்றுவதை இந்த அதிகார வர்க்கம் அதிகார வர்க்கம் சொல்றது திமுக அரசு ஏற்றுக்கொள்ளல. வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. விசிகா வளரக்கூடாது, இப்படியே இருக்கணும், இந்த ஸ்ட்ரக்சர்லேயே இருக்கணும், அப்படியே ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய வாக்கை அப்படியே நம்ம அறுவடை பண்ணிக்கணும், இப்படியே வச்சு ஓட்டா உண்டு. ஏன்னா இப்பயே வந்து ரெண்டு சீட்ல இருந்து அடுத்த மூணு சீட்டு எம்பி கொடுக்கணும்னு கேட்குறாங்க. அப்போ இனி வரக்கூடிய காலத்துல இதை வந்து அதிகரிச்சுட்டு போகலாம். கட்சி வளர்ந்துருச்சுன்னா கிளை எங்கும் வந்து கொடிக்கம் ஏற்றிட்டாங்கன்னா அடுத்தடுத்து கட்சி வளர்ந்துச்சு சீட்டு அதிகமாக கேட்பாங்க. அப்போ வளர விடக்கூடாதுங்கிறத திமுக செய்யுது, திமுக தலைமை நினைக்குது. ஏன்னா இப்படியே வச்சுக்கணும் அவங்கள அப்படின்னு நினைக்குது. இது உங்களுக்கு புரியலையா? திமுகவுடைய பரப்புரை கூட்டத்துலங்க திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கு, கொடிக்கம்பங்கள்லாம் இருக்கு, அந்த கட்சியுடைய கொடிக்கம்பங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து கொடிக்கம்பங்கள்லாம் வந்து வண்டியில வச்சுக்கிட்டு அப்படி போறாங்க. சின்ன சின்ன கொடிக்கம் குட்டி குட்டியா இருக்கும்ல பரப்புரை வாகனத்துல, அதுல விசிகாவுடைய கொடியை அகற்றுவாங்க சில இடத்துல. ஐயா ஸ்டாலின் என்ன சொல்றாரு, காவல்துறை வந்து சிறப்பாக செயல்படுகிறது, காவல்துறை நான் நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கேன், சட்ட ஒழுங்கை என்னை கண் போல காப்பேன் சொல்றாரா இல்லையா? இப்போ காவல்துறை வந்து ஒரு திருடரை வந்து ஒரு திருட்டு பயிலையோ எவனோ ஒரு பொறுக்கி பயிலையோ ஒரு கஞ்சா விற்கிறவனையோ பிடிச்சிட்டா அந்த பெருமைகள்லாம் காவல்துறைக்கு வருதா? அந்த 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 காவல்துறையை வந்து வாழ்த்தி இந்த வாழ்த்து எனக்கே கொடுத்தது போல இருக்கு அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் காவல்துறை வாழ்த்தும் போதெல்லாம் காவல்துறை என்னுடைய துறையாக இருக்கிறது அப்படின்னு பெருமைப்பட்டு பேசுறாருல. அப்ப அதே போல காவல்துறை காவல்துறை மீது ஒரு இழிவான ஒரு ஒரு விஷயம் உருவானா, ஒரு பேர் உருவானா, ஒரு கெட்ட பேர் உருவாச்சுன்னா அதுவும் ஐயா ஸ்டாலின் தானே பொறுப்பு பொறுப்பேற்கணும். அப்ப இந்த கொடியேற்ற விட மாட்டாங்க, காவல்துறை வந்து சாதி வெறியோடு செயல்படுறாங்கன்னு விசிகாரங்க சொன்னீங்கன்னா, விசிகா சொன்னுதுன்னா காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது யாரு? ஐயா ஸ்டாலின் தானே. எந்த அதிகாரி இப்படி சாதி வெறியோடு செயல்படுறாரு சொல்லுங்க, சொல்லுங்கப்பா. செயல்படுறாருங்க ஐயா ஸ்டாலின் சொல்லுங்க. உங்களுக்கு புரியலையா? விசிகா வளர்வதை திமுக ஏற்காது. இதே போல பாஜக காரங்க நீங்க எடுத்துக்கங்க, தமிழ்நாட்டில் பாஜக கொடிக்கம்பங்கள் எத்தனையோ இடத்துல இருக்கு. எத்தனை இடத்துல கொடிக்கம்பங்கள் இருக்கு பிரச்சனை வந்து நினைக்கிறீங்க? இது போல இது போல விசிகாவிற்கு வந்த அளவிற்கான பிரச்சனை பாஜகவிற்கு எந்த அளவுக்கு வந்திருக்கு? வந்திருக்காது. ஏன்னா பாஜகவுடைய வளர்ச்சியை திமுக விரும்புது. ஏன் விரும்புது? பாஜக வளர்ந்தா, தமிழ்நாட்டில் வளர்ந்தா மட்டும்தான், வேரூன்றா மட்டும்தான் பெருமளவிற்கு கட்சியை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தா, பாஜக கொண்டு போய் சேர்த்தா மட்டும்தான் பாஜகங்கிற ஒரு பூச்சாண்டியை காட்டி இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகளையும் பட்டியல் சமூக மக்களுடைய வாக்குகளையும் உங்களுக்கு நான் அரணானிக்கிறேன் அரணானிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி திமுக சொல்லைய அறுவடை செய்ய முடியும். இதை புரிஞ்சுக்க முடியாதா உங்களால? புரிஞ்சுக்க முடியாதா? பாஜகவிற்கு வராத நெருக்கடி விசிகாவிற்கு மட்டும் வரதா எப்படி? நான் இன்னும் சொல்றேங்க, விசிகாவோட நமக்கு கொள்கை முறைனா இருக்குங்க. ஆனா விசிகா விசிகாவில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு பாதிப்புக்கு உள்ளாராங்க அது அப்படின்னா நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. அதே போல பாமகவும் மற்ற கட்சிகள்லாம் நம்ம வந்து என்னைக்குமே நம்ம வந்து அடிச்சு ஆடுவோம். இருந்தாலும் இவங்கள சொல்றேன் நான். அப்ப இதை வந்து தலைமை விசிகா தலைமை ஐயா அண்ணன் திருமாவர்கள் வந்து நேரடியாக பேசுவாங்கன்னு கேட்டீங்கன்னா பேச மாட்டாங்க. விசிகா தொடர்ல புரிஞ்சுக்கோங்க, என்னைய திட்டுறதை விட நீங்க வந்து திமுக காரன் எடுத்து நீங்க பதிவு போட்டால் தான் உங்க கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு புரிதல் வரும். உங்க தலைமையே நாளைக்கு வந்து தொண்டர்களை பார்த்து வந்து ஒரு கட்டுக்கோப்புக்கு வரும். நம்ம நம்ம இந்த முடிவு எடுத்தோம்னா தொண்டர்கள் கடுப்பாயிருவாங்க, சிறுத்தைகள் கடுப்பாயிருவாங்க. அப்போ வந்து அது கட்சிக்கு ஒரு பின்னடைவாக இருக்கும், வேலை செய்யாமல் இருந்துருவாங்க, தொய்வாயிரும். அப்படின்றனால இந்த ஒரு விஷயத்தை செய்ய வேணாம், திமுகவுக்கு முட்டு கொடுக்க வேணாம், ஜால்ரா அடிக்க வேணாங்கிறத உங்க தலைமை புரிஞ்சுக்கிறோம். நீங்க செய்யணும் முதல்ல, அதை அதை செய்யுங்க. எதிர் தரப்புல இருக்கக்கூடியவங்க மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து விமர்சனம் விமர்சனம் வைப்பதோ விசிகாவுக்கு அறிவுறுத்தல் சொல்வதோங்கிறதெல்லாம் இங்கே எடுபடாது. நான் உங்க தோழர்கள்ட்ட சொல்றேன், நான் இங்க இருக்கக்கூடிய உறவுகள்கிட்ட சொல்றேன், திமுக செய்ய திமுக ஏன் ஜால்ரா அடிக்கிறீங்க நீங்க? திமுக விமர்சிச்சுட்டா வந்து விசிகா காரங்க வந்து முன்னாடி நின்றது நின்றுக்கிட்டு உங்களுக்கு என்ன தெரியும், இப்போ உங்களுக்கு என்ன தெரியும், நாங்க எப்படிப்பட்ட தெரியுமான்னு சொல்லி இங்க இங்கிட்டு கம்பு சுத்துறது. திமுக எப்படிப்பட்ட ஒரு கட்சி தெரியுமா, அந்த கட்சியுடைய வரலாறு தெரியுமா நம்மகிட்ட கேட்கறது. அதோடைய வரலாறு என்னமா தெரியுமா நீ முதல்ல போய் கேட்டுக்கப்பா. அந்த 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 திமுகங்கிற கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி எந்த அளவுக்கு ஒடுக்கி இருக்குங்கிறதையும் நீனே போய் வரலாறு தேடி பார்ப்பா. நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படமா கேட்டது யாருப்பா? வன்னியரசு வன்னியரசு இருக்காருல, அவர்கிட்ட போய் கேளுங்க, சொல்லுவாரு. பாத்துக்கங்க உறவுகளை, நம்ம என்னதான் சொன்னாலும்.